ஓம் சாந்தி. நன்னெறி கதைகளில் இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ஒத்துக்கொள்வதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்றது, நிறைய தவறுகளும் செய்கின்றோம். ஆனால் அதை யாருமே ஒத்துக்கொள்வதில்லை. முல்லா என்பவர் வெளியூரில் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தன்னுடைய நண்பன் ஒருவரை பார்த்தார். பார்த்தவுடன், அட பஷீர், நீ எப்படி இருக்கிறாய்? உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று என்று கேட்டார். அவர் திரும்பி பதில் கூறும் பொழுது அடுத்த கேள்வியை கேட்க ஆரம்பித்தார். நீ நன்றாக ஒல்லியதானே இருந்தாய், இப்பொழுது இப்படி குண்டாக மாறிவிட்டாய் என்று கேட்டார். அவர் சற்று திரும்பி பதில் கூற வரும்பொழுது, உன்னுடைய தாய் தந்தையார் எப்படி இருக்கின்றார்கள்? அவர்களும் உன்னைப் போலவே மாறிவிட்டார்களா, இல்லை அப்படியே இருக்கிறார்களா என்று கேட்டார். உடனே அவர் பொறுமையாக இருந்தவர் கோபம் கொண்டு, நீ நினைப்பவன் நான் கிடையாது, உன்னுடைய நண்பன் பஷீர் நான் இல்லை, நான் இப்ராஹிம் என்று கூறினார். அதற்கு முல்லா, ஆள்தான் மாறிவிட்டாய், உன் பெயரை கூட மாற்றிவிட்டாயே என்று கேட்டார். இப்படிதான் யாருமே தன்னுடைய தவறுகளை ஒத்துக்கொள்வதே கிடையாது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொண்டோம் என்றால், தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுகிறது. ஆனால் நாம் நம்முடைய குற்றங்களை ஒத்துக்கொள்வதே கிடையாது. எப்பொழுது நாம் தன்னுடைய தவறுகளை ஒத்துக்கொள்ள ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுதுதான் தன்னுடைய வாழ்க்கையின் மாற்றத்தில் அஸ்திவாரம் என்பது உருவாகின்றது. இன்னொரு கதையுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.